வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. தஞ்சாவூர் மீனாட்சி மருத்துவமனை சென்னை கிளெனீகல்ஸ் ஹெல்த் சிட்டி மருத்துவ குழுவினருடன் இணைந்து உடல் உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சையில் ஒரு வரலாற்று சாதனையை நிகழ்த்தியுள்ளது. இனி விரிவான செய்திகள். டெல்டா மண்டலத்தில் முதன் முதல் கல்லீரல் உறுப்பு மாற்றம் சிகிச்சையை கிளெனீகல்ஸ் உடன் இணைந்து மீனாட்சி மருத்துவமனை தஞ்சையில் வெற்றிகரமாக செயல்படுத்தி உள்ளது. தஞ்சாவூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையிலிருந்து சாலை விபத்தில் பாதிக்கப்பட்டு மூளைச்சாவு அடைந்த நபர் ஒருவரின் கல்லீரல் தானமாக பெறப்பட்டு உத்தரபிரதேசத்தைச் சேர்ந்த நாற்பது வயதான ஆண் நோயாளிக்கு பொருத்தப்பட்டுள்ளது. மீனாட்சி மருத்துவமனை மற்றும் கிளெனீகல்ஸ் ஹெல்த் சிட்டி மருத்துவமனையின் பல்வேறு துறைகளைச் சேர்ந்த மருத்துவ நிபுணர்களின் குழு எட்டு மணி நேரம் நீடித்த சிகிச்சை செயல்முறையை வெற்றிகரமாக மேற்கொண்டது. பல்வேறு உறுப்பு மாற்றம் சிகிச்சைகளுக்கு இந்தியாவில் புகழ்பெற்ற மையங்களுள் ஒன்றாக சென்னையில் அமைந்திருக்கும் கிளெனீகல்ஸ் ஹெல்த் சிட்டி மருத்துவமனையுடன் டெல்டா மண்டலத்தில் பல்வேறு சிறப்பு பிரிவுகள் கொண்ட முன்னணி மருத்துவமனையான தஞ்சாவூர் மீனாட்சி மருத்துவமனையை கூட்டாண்மையை மேற்கொண்டிருக்கிறது.
அப்ரூவல் கிடச்சிது. ஒரு ப்ரியாரிட்டி லிஸ்ட்டில் வீட்டுக்கு வந்ததுனால ஆன் கடந்த சனி அன்று நம்ம வந்து ஒரு சார் சொன்ன மாதிரி நாற்பது வயதில் ஒரு பேஷண்ட், லிவர் ஃபெயிலியர் பேஷண்ட்டுக்கு வந்து நம்ம வந்து who was not improving on medical treatment, medical treatment improve ஆகாத பேஷண்ட்டுக்கு நம்ம ஒரு சக்ஸஸ்ஃபுல் லிவர் டிரான்ஸ்பிளான்ட், மூளைச்சாவு ஏற்பட்டவங்கலேருந்து கல்லீரல் தானம் கொடுத்தாங்க. அவங்களோட லிவரை இந்த நாற்பது வயது தக்க மதிப்புத்தக்க அந்த பேஷண்ட்டுக்கு பொருத்தி அவர் இப்போ ஒன் வீக் ஆக போகுது. Is improving well, நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் வந்துகிட்டு இருக்கு. இது வந்து ஒரு சிங்கிள் மேனோ சிங்கிள் இதுவோ இது கிடையாது. It's a team effort from all the of the doctors from both Gleneagles Hospital and also our Thanjavur Meenakshi Hospital. And not only doctors, all the allied professionals, nursing staff, O T technicians, lab technicians, blood bank staff. இது வந்து இட்ஸ் இது இது ஒரு எட்டு மணி நேரம் ஒம்பது மணி நேரம் ஒரு நடந்த ஒரு ஆப்ரேஷன் வித் இது வந்து ஒரு கூட்டு முயற்சினால வந்து ஒரு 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 காம்ப்ளிகேட்டட் காம்ப்ளெக்ஸ் சர்ஜரி சர்ஜரி வந்து இன்றைக்கி நம்ம வந்து ஒரு டயர் டூ டயர் த்ரீ சிட்டியில் வந்து it's made possible because of joint effort of many people. And the I thank all the people who are involved in this successful procedure, complex procedure done at a tier two, tier three hospital. And uh, at this juncture, I also thank our uh, chairman for giving us this, this opportunity, this uh, opportunity possible in this in our hospital. Thank you.
வணக்கம். நான் வந்து சென்னையில் கிளெனீகல்ஸ் ஹாஸ்பிட்டலில் இருந்து டைரக்டர் இன் ஹெபட்டாலஜி, அதாவது கல்லீரல் சிறப்பு பிரிவில் இருக்கேன்.
டூ தௌசண்ட் செவனில் வந்து இதுக்குரிய படிப்பு படிச்சுட்டு தமிழ்நாட்டுக்கு வந்தப்ப கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சைனாலே அது ஒரு ட்ரீம் தான். ஃபாரின்ல தான் பண்ணுவாங்க, எப்படி இந்தியா போன்ற கண்ட்ரியில் எப்படி பண்ணுறது இந்த மாதிரி. அப்போ வந்து இந்தியாவிலேயே விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒரு நாலு சென்டர் தான் இருந்தது. பட் இப்போ வந்து two thousand twenty four so நாலில் இப்போ நம்ம இங்கே டெல்டா மாவட்டத்தில் தஞ்சாவூரில் அது மாதிரி எப்படி ஃபாரின் கண்ட்ரியில் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டு பேஷண்ட்ஸ் நோயாளிகள் வந்து தராங்களோ அதே மாதிரி இங்கேயும் நல்லா போவாங்க. இதுக்கு முன்னாடி அப்போ என்னதான் நடந்தது? மெடிசனில் ட்ரீட் பண்ணுவோம், ஃபெயிலியர் ஆவாங்க, ஐசியூக்கு போவாங்க, சிக்காவாங்க, லிவர் ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னு சொல்லி இறந்துருவாங்க. ஆனால் இப்போ வந்து அந்த அளவுக்கு லிவர் ஃபெயிலியர் ஆகி இறக்குறவங்களுக்கும் மூளைச்சாவு அடைஞ்ச அந்த அடையிறவங்களுடைய அந்த கல்லீரல் நல்லா இருந்ததுன்னா அதை வந்து மாற்று அறுவை சிகிச்சை மூலம் வச்சு நம்ம உயிரை காப்பாற்ற முடியும். இப்போ சப்போஸ் அப்படி இல்லாமல் இப்போ அடுத்த லெவலில் போயிடுச்சு ஃபேமிலி டோனர். சரின்னா மூளைச்சாவு அடைஞ்சு தானமாக தர்ற நம்பரை விட லிவர் பாதிப்படைஞ்சு வெயிட்டிங் லிஸ்ட்ல இருக்கிறவங்க நம்பர் கூடிக்கிட்டே போகுது. ஸோ எவ்வளோ நாள் தான் அவங்க வெயிட்டிங் லிஸ்ட்ல இருக்க முடியும்? திருப்பி திருப்பி அட்மிஷன் ஆவாங்க ஹாஸ்பிட்டலில், அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சிக்காயிடுவாங்க. ஒரு ஸ்டேஜில் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணாலும் சக்ஸஸ் தர முடியாது, அப்படி ஒரு ஸ்டேஜில் போய் இறந்துருவாங்க. ஸோ அதனால என்னாச்சு, family donor, living donor. So family மெம்பரே ஒரு பகுதி லிவர், ஏன்னா நம்ம எல்லாத்துக்கும் தெரியும் லிவர் வளரக்கூடிய உறுப்பு, பகுதி கொடுத்தாலும் முப்பது நாளில் எவ்வளோ கொடுத்தாங்களோ அது கம்ப்ளீட்டாக வளர்ந்துடும். ஸோ அப்படி வந்து பண்ணுறோம். இப்போ வந்து சென்னையில் அது வந்து நாங்கள் வந்து ஒரு வருஷத்துக்கு நூறுக்கு மேலே பண்ணிகிட்ருக்குறோம் இந்த லிவிங் டோனர். ஸோ அது வந்து இங்கே அடுத்த லெவலில் சாத்தியமாகும். சயின்ஸ் எப்பயுமே அட்வான்ஸ் ஆகிட்டே போயிட்டுருக்கு. இப்போ நாங்கள் அங்கே பண்ணுறது லேப்ராஸ்கோபிக்காக லிவர் டிரான்ஸ்பிளான்ட். ஸோ இங்கே வந்து ஆல்ரெடி டாக்டர் பிரசன்னா அவர்கள் வந்து சிறந்த லேப்ராஸ்கோபிக் சர்ஜன், அதாவது கீ ஹோல், ஓப்பன்லாம் பண்ண தேவையில்லை, ஒரு சிறிய அடுத்த லெவல் அது. ஸோ இது எல்லாமே யாருக்காக? ஸோ இருந்த ட்ரீட்மெண்ட்டுக்காக சென்னை வந்து இல்லை வேற ஒரு சிட்டியில் போய் பண்ணிட்டு எப்பயுமே சர்ஜரி முடித்த பிறகு உடனடியாக அவங்க ஊருக்கு திரும்ப முடியாது. ஹாஸ்பிட்டல்லேருந்து டிஸ்சார்ஜ் ஆனாலும் டூ மந்த்ஸு க்ளோஸ் ஃபாலோ, அவங்க ஊர்லேயே இருந்துட்டு ரெண்டு மாதம் என்ன, அவங்க தான் இந்த ஊருக்காரங்க. ஸோ ஈஸியாக வந்து ஸோ அந்த எக்ஸ்பெண்டிச்சர், ஒரு ஊரில் போய் தங்குறது செலவு, அது எல்லாமே நம்ம அது குறைக்க முடியும். வாய்ப்பை எங்களுக்கு தந்த மீனாட்சி ஹாஸ்பிட்டல் நிறுவனர் மற்றும் இங்கே உள்ள doctors, administration people, all the பீப்புள்ஸ்க்கு எனக்கு நான் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
Worked over this past four to five months and uh, who have worked day and night to make this success, the first transplant in this Delta region. And I think we believe that we will be doing it further as possible, as much as possible. Thank you, and I thank all the press people for attending this press meet. Thank you.